a i bol t k y n g a a o h a y o t t o s o சார் முதலமைச்சரை பொறுத்தவரை முதலமைச்சரை பொறுத்தவரை மூணு ஆண்டு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இதுக்கு முன்னாடி வாங்குன விவசாய பொறுமக்கள் இன்னைக்கு திடீர்னு அம்பானியோ அதானியோ ஆகல அப்படியே இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது என்ன லாஜிக் ஒரு ஆண்டு கொடுப்போம் அதுக்கு ஒரு லாஜிக் சொல்றாங்க நீங்க பொங்கல் நல்லா கொண்டாடணும் அதுக்காக ஆயிடும் அப்ப இந்த ஆண்டு பொங்கல் நல்லா கொண்டாட வேண்டாமா மாநில அரசுக்கு நிதிச்சுமை என்பது கட்டுக்கதை தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறீங்க அடுத்த ஆண்டு ஒரு லட்சம் பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் ஆட்சி விட்டு விலகுங்க அடுத்த ஆட்சி இன்னொருத்தர் கூட அவங்க பண்ணுவாங்க ஆனால் முதலமைச்சருடைய இந்த காரணத்தை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது விவசாய பெருமக்களுக்கு பொங்கலுக்கு பேர் நூத்தி மூணு ரூபாய் கணக்கு அவங்க சொல்றது எல்லாம் சேர்த்து அதுவும் போனா நாற்பது ரூபாய்க்கு அந்த பொருள் போறாது அதற்கு மாநில அரசு கிட்ட எதற்காக அவங்க கியூல வந்து வெயில் நின்னு நீங்க கொடுக்குற பொருள் எதற்கு வாங்கணும்

முதலமைச்சர் கண் காட்டுனா நாங்க வந்து கவர்னருடைய சட்டையை பேண்டை கிழிச்சு ட்ரௌசரோட உணவு ரவுடி கூட்டம் நடத்துறாரா அவர் சத்தியமூர்த்தி சொன்ன சரியான வார்த்தை என்னன்னா முதலமைச்சர் மட்டும் கண் காட்டுனா நாங்க அடிச்சிருவோம்னா ரவுடி கூட்டத்தை முதலமைச்சர் நடத்துகின்றார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் அவங்களுக்கு ஆளுநருடைய பவர் தெரியல சாந்தமான முறையில் அவர் பணியை செய்து கொண்டிருக்கின்றார் அறவழியிலே போய் கொண்டிருக்கின்றார் இவர்கள் ஆளுநரை சீண்ட வேண்டும் போர் சொல்றது ஆபாசமா பேசுறது மேடை ஏறி திட்டுறது எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே துவங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவில ஒரு பழமையான கட்சி அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு ரவுடிகள் உள்ள இருக்கிறார்கள் நாங்க சொல்றோம் சத்தியமூர்த்தி அவர்கள் பேச்சு ஒரு ரவுடியினுடைய பேச்சு ரவுடிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பது உதாரணமாக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது அண்ணா எப்பவுமே பாத்தீங்களா சும்மா நடத்த மாட்டேன் ரொம்ப சாரி தப்பா நினச்சுக்காதிங்க வெரி வெரி சாரி வெரி வெரி சாரி நான் உங்களுக்காக படம் வந்து உட்காந்து பயத்திட்டு பாட்